Attention! Sanity! Attention! Class report! Order! தமிழ்த்தாய் வாழ்த்து.
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளம்
Flag salute! Order! கொடிப்பாடல்.
தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து மணிக்கொடி பாரீர். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று. ஓங்கி வளர்ந்ததோர் பாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரீர் தாயின் மணிக்கொடி பாரீர். கம்பத்தின் கீழ் நின்ற காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரள் கூட்டம். கம்பத்தின் கீழ் நின்ற காணீர், மீண்டும் கொடியினை காப்ப தாயின் மணிக்கொடி பாரீர். அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர் தாயின் மணிக்கொடி பாரீர்.
எனது தாய்நாடு. இந்தியர்கள் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். நான் என் தாய் திருநாட்டை உளமாற நேசிக்கின்றேன். வளமும் வேறுபாடும் நிறைந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னதன் புகழுக்கேற்ப தகுதியுடன் நன்மகனாய் விளங்க நான் என்று முயல்வேன். அன்புடன் என்னை ஈன்ற அன்னை, ஆருயிர் தந்தை, ஆசிர முதியோர் அனைவரையும் வணங்குவேன். மாண்புடைய அன்னவர்கள் அனைவரையும் என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் என் வந்தனை என்றும் உரியது. என் நாட்டோர் வாழ்வில் நலமும் வளமும் போற்றுதல் என் இன்பம் என்று உள்ளம் குறிப்பேன்.
திருக்குறள். ஒருவர் நூல் பலவற்றைக் கற்றிருந்தாலும் அவர்க்கு இயல்பாக உள்ளதாகும் அறிவே மேலோங்கித் தோன்றும். மீண்டும் ஒரு முறை. நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். பொருள்: ஒருவர் நூல் பலவற்றைக் கற்றிருந்தாலும் அவருக்கு இயல்பாக உள்ளதாகும் அறிவே மேலோங்கித் தோன்றும்.
Man of courage and industry will achieve everything. தைரியம் உழைப்பு உள்ளவனுக்கு கிட்டாதது ஏதும் இல்லை. மீண்டும் ஒரு முறை. A man of courage and industry will achieve everything. தைரியம் உழைப்பு உள்ளவனுக்கு கிட்டாதது ஏதுமில்லை. நன்றி.
7. மீண்டும் ஒரு முறை. இந்தியாவின் எல்லைகளை பகிர்ந்து கொள்ளும் நாடுகளின் எண்ணிக்கை எவ்வளவு? 7. நன்றி.
Thought of the day. Education is a key to unlocking the world and passport to freedom. உலகை key to unlocking the world and passport to freedom. உலகை திறப்பதற்கான திறவுகோல் கல்வி. Thank you.
ஆர்பிஐயில் புதிய ஆளுநர் இன்று பொறுப்பேற்கிறார். QR code PAN card பெற ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விளையாட்டு செய்திகள். உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் 13வது சுற்று இன்று நடைபெறுகிறது.
தேசிய ரோலர் ஸ்கேட்டிங் தமிழக வீராங்கனை.
Fresh good morning to all of you present here. I am the student of class 12E. It's hard to acknowledge you with today's headlines. So here it goes. Tamil Nadu GSDP saw 14% growth in 2022 to 23 compared to previous year. Tamil Nadu to hold talks with Kerala on maintenance of Mullai Periyar Dam. ISRO and Navy successfully carry out recovery trials for Gaganyaan mission. India consciously decided to deeper ties with Russia. Sports news. Coimbatore Marathon to be held on December 15. Indian player get into training mode after the reverse in pink ball test. Tamil Nadu women won the ball badminton crown special arrangement. Have a wonderful Wednesday. Thank you.
அனைவருக்கும் என் இனிய.